ஃப்ரெண்ட்ஸ், நமது தமிழ் இலக்கியத்தில் பல நூல்கள் உள்ளன. அவை வெவ்வேறு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. முக்கிய இலக்கியங்கள் சங்க இலக்கியம், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அறநூல்கள், நீதி நூல்கள், புனைவுகள், புதுக்கவிதை மற்றும் பல இலக்கியங்களாகும். சில இலக்கியங்கள் திருக்குறள், அகநானூறு, நற்றிணை, புறநானூறு போன்றவை மிகவும் முக்கியமானவை. தமிழ் இலக்கியம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இது வாழ்வின் அனைத்து அம்சங்களையும் பிரதிபலிக்கிறது. இந்த தமிழ் இலக்கியங்களின் வரிசையில் திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றும் தமிழின் சிறந்த நூல்களில் ஒன்றும் ஆகும். இந்த நூல் அனைத்து இனத்தவர், அனைத்து மதத்தவர், அனைத்து மொழி பேசுபவர்களுக்கும் பொருந்தும் வகையில் உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. காலத்தால் மாறும் உலக வாழ்வின் எந்த பகுதியிலும் திருக்குறளின் கருத்துக்கள் பொற்ப பொருத்தமாக அமைகின்றன. ஒரு மனிதனுடைய அகவாழ்வு மற்றும் புற வாழ்வு இரண்டும் சிறப்பாக அமைய தேவையான வழிகாட்டுதல்களை திருக்குறள் வழங்குகிறது. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது ஈரடி செய்யுள்களை கொண்டுள்ள திருக்குறள் ஒரு சிறிய நூலாக இருந்தாலும் அதன் கருத்துக்கள் ஆழமானவை. நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆழமான கருத்துக்களை கொண்டுள்ள திருக்குறளின் உரையை மக்களுக்கு எடுத்துச் சென்று சேர்ப்பது என்பதே நம் பக்தி சிந்தனா சேனலின் நோக்கமாகும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் நம் முந்தைய வீடியோக்களில் இதுவரை இருபத்தி ஏழு அதிகாரங்களில் உள்ள இருநூற்றி எழுபது குறட்பாக்களையும் விரிவுரையுடன் அறிந்தோமல்லவா? இன்றைய வீடியோ எண் நூற்றி எட்டின் மூலம் இருபத்தெட்டாவது அதிகாரமான கூடாவொழுக்கம் Imposture என்ற தலைப்பில் வள்ளுவர் தன் பத்து குறட்பாக்களில் மக்களுக்கு எவை எவைகளை அறமாக எடுத்துரைக்கிறார் என்பதை காண்போம் வாரீர். குறட்பா எண் இருநூற்றி எழுபத்தி ஒன்று. வஞ்சமனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். ஏமாற்றும் மனம் கொண்டவன் நடித்து நடக்கும் பழக்கத்தைக் கண்டு நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களும் வெட்கப்படும். வஞ்சமனம் உடையவனது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து பூதங்களும் கண்டு தம்முள் சிமிரி சிரிக்கும். ஒழுக்க சீலரைப் போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம், நீர், தீ, காற்று, வெளி எனப்படும் பஞ்சபூதங்களும் தமக்குள் சிரித்துக் கொள்ளும். For those who have a mind with deceitful attitude, the Panchabhutas, namely Nilam, land, Neer, water, Thee, Agni, Vayu, wind, Veli, space in Akhandakara, et cetera inside the body will laugh at him. For the one who has wrong attitude in his mind, all Panchabhutas inside the body will itself laugh at him for such a quality. குறட்பா எண் இருநூற்றி எழுபத்தி இரண்டு. வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தான் அறி குற்றப்படின். தன் மனம் தான் அறிந்த குற்றத்தில் தங்குமானால் வானத்தைப் போல் உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும்? தன் மீது தன்னெஞ்சமே குற்றம் சொல்லுமானால் மேலான நிலையினால் வரும் பலன்தான் என்ன? அதாவது தன் மனத்திற்கு குற்றம் என்பது தெரிந்தும் கூட அதை செய்பவர் துறவுக்கோலம் பூண்டிருப்பதால் தான் எந்த பயனும் இல்லை.
For one who makes sins again and again in his life, what is the use of taking Turavu Kolam, that is to become a sannyasin? What is the use of having Vanuyar Totram, that is higher Tiruvu, Turavu Kolam, that is one who gets relieved from everything if one commits sins again and again? குறட்பா எண் இருநூற்றி எழுபத்தி மூன்று. வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. மனத்தை அடக்கும் வல்லமை இல்லாதவன் மேற்கொண்ட வலிய தவக்கோலம் புலியின் தோலை போர்த்தி கொண்டு பயிரை பசு மேய்ந்தாற் போன்றது. கெட்டவன் நல்லவன் போல நடிப்பது பசு புலியின் தோலை போர்த்தி கொண்டு மேய்ந்தது போலாகும். One who is not having the strength to control his mind, though having Tavakolam, that is Turavukolam, is like the cow covered with tiger skin eating grass. One without a capacity of controlling his mind, though seen as Turavi, is like a cow which eats grass by covering with tiger skin. குறட்பா எண் இருநூற்றி எழுபத்தி நான்கு. தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. தவம் செய்பவர் போல் தன் உண்மை நிலையை மறைத்து தீமைகளை செய்வது புதரில் மறைந்து வேடன் பறவையை பிடிப்பது போன்றது. தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவம் அல்லாத தீய செயல்களை செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலைவீசி பிடித்தலை போன்றது. மேலான நிலையிலிருந்தும் கீழான நிலை செயல்களை செய்வது வேட்டையாடுபவர் புதருக்கு பின் மறைந்து நின்று பறவைகளை பிடிப்பது போலாம். அதாவது புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணி வைத்து பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில் ஈடுபடுவதற்கும் வேறுபாடு இல்லை. When one who has Tavakolam is doing sins again and again with wrong intentions, it is like the bird hunter hunting from the hiding place of thick forest. Though one after taking Tavakolam is doing sins again and again, it is like the bird hunter standing and hiding somewhere and hunting the birds. குறட்பா எண் இருநூற்றி எழுபத்தி ஐந்து. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும். பற்றுக்களை துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய்யொழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான துன்பம் பலவும் தரும். எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை பிறகு ஏன் அப்படி செய்தோம் ஏன் அப்படி செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். அதாவது எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்குத்தாமே வருந்த வேண்டிய துன்பம் பற்றுகளை விட்டுவிட்டதாக பொய்க்கூறி உலகை ஏமாற்றுவோருக்கு வந்து சேரும். One who says that I have renounced all my worldly desires, but leading the life with கூடாவொழுக்கம், that is as a <clears throat> liar, will definitely feel in this entire life that what good I have I done in my life. Those who feel that I am without any specific desires and continue leading wrong, misleading life will feel in their entire life that why I have not done good in my life. குட குறட்பா எண் இருநூற்றி எழுபத்தி ஆறு. நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். நெஞ்சத்தில் தேவைகளை அகற்றாமல் தேவையற்றவர் போல் சூழ்ச்சி செய்து வாழ்பவரை விட வன்மையானவர்கள் இல்லை. மனத்தில் பற்றுக்களை துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. மனத்துள் எதையும் வெறுக்காமல் வெளியே வெறுத்தவர் போல் ஏமாற்றி வாழும் மனிதரைக் காட்டிலும் கொடியவர் இவ்வுலகத்தில் இல்லை. For those who act as having renounced everything in life but really not coming out of any worldly pleasures are the ones who are heartless people and can't be compared with anybody. When people say that they have come out of all worldly desires by misleading others, but really they lead a life with all pleasures, there is no one like them with the wrong attitudes. குறட்பா எண் இருநூற்றி எழுபத்தி ஏழு. புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி முக்கிற் கரியார் உடைத்து. புறத்தில் குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டவராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்திருப்பவர் உலகில் உண்டு. குன்றிமணியின் மேனியைப் போல் வெளித்தோற்றத்தில் நல்லவராயும் குன்றிமணியின் மூக்கு கருத்து இருப்பது போல் மனத்தால் கரியவராயும் வாழ்வோர் இவ்வுலகில் இவ்வுலகில் இருக்கவே செய்கின்றனர். அதாவது வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல் சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல கருத்த மனம் படைத்தவர்களும் உலகில் உண்டு. Though one seems to be of good heart like red colored nose of berry, they are of the dark colored nature in their attitudes like the nose of black colored berry. Though some people seem to be good hearted like red colored berry, they have negative attitudes also like the black nose and berry. குறட்பா எண் இருநூற்றி எழுபத்தி எட்டு. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனையுடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். மனம் முழுக்க இருட்டு, வெளியே தூய நீரில் குளித்து வருபவர் போல் போலி வெளிச்சம். இப்படி வாழும் மனிதர் பலர் இருக்கின்றனர். நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையோர் எனும் பெயருக்குள் தன்னை மறைத்து கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். There are many people whose mind is filled with dirty thoughts, but acting as if pure-hearted with tavam, like one who is hiding in water in this world. Though with mind filled with dirty thoughts, acting like the one with pure heart is just like hiding in water, and such people are also there in this world. குறட்பா எண் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது. கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். நேராக தோன்றினும் அம்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல் வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். வடிவால் நேரானது என்றாலும் செயலால் அம்பு கொடியது. கழுத்தால் வளைந்ததாயினும் செயலால் யாழ் இனிய இனியது. அதனால் தோற்றத்தால் அன்றி செயலால் மனிதரை எடை போடுக.
அதாவது நேராக தோன்றும் அம்பு கொலை செயல் புரியும், வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். அதுபோலவே மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். The arrow, though straight, will kill people. The yard, though curved, will give sweet music. As is the people's attitude should be judged only by their actions and not by their appearance. Though arrow looks straight, it will do harm to people by killing them. But the yard, that is music instrument, though looking like curved, will give good music for ears. So the people should be judged by their good actions with adjustments for ups and downs, et cetera, and not by their just appearance. குறட்பா எண் இருநூற்றி எண்பது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டையடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா. உயர்ந்தோர் வெறுத்தவற்றை மனத்தால் ஒதுக்கி விட்ட பின் தலைமுடியை சிரைத்தல், நீள வளர்த்தல் என்பன பற்றி எண்ண வேண்டாம். அதாவது உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களை துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்து கொண்டோ சடாமுடி வளைய வளர்த்து கொண்டோ கோலத்தை மட்டுமே மாற்றிக்கொள்வது ஒரு ஏமாற்று வித்தையே ஆகும். When a man ignores whatever actions do harm to anyone in the world, it is enough for him than not doing tavam by removing hair and growing hair, et cetera. One can't show to this world by his appearance as without hair or growing hair, et cetera. It is enough if he ignores doing harm to others. நண்பர்களே, கூடாவொழுக்கம் என்ற தலைப்பில் ஒரு மனிதன் எத்தகைய உள்ளம் கொண்டவனாய் இருக்க வேண்டும் என்பதை வள்ளுவர் தம் பத்து குறட்பாக்களில் எவ்வளவு அழகாக விளக்கியுள்ளார் பாருங்கள். நாமும் அத்தகைய நல்ல அறநெறிகளை பின்பற்றி வள்ளுவர் சொல்லும் வழியில் வாழ்வை கொண்டு செல்வோமாக. நன்றி, வணக்கம்.